இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மத்தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குரு குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க கோச்சார பலனான பா மாத பலன் மாத மாதத்தின் வாழ்நாள் பலன்கள் போகலாம். ஓகேங்களா? இந்த எப்படி கோச்சார பலன் எடுக்கிற அப்படின்னு கேட்டோம்னா, எப்படின்னா ஒரு ஒரு நபர் ஒரு மனிதன் பிறக்கும்போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இந்த செப் அதாவது அக்டோபர் மாதம் வரக்கூடிய கோச்சார ரீதியாக வரக்கூடிய கடகராசினியர்களுக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பு அமைப்பு இருக்குது, எந்தெந்த பாவத்தை எந்தெந்த சாரம் வாங்கி பயணிக்கிறாங்க, அது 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 பிரகாரம் தான் அவங்களுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் பலன்னு நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகராசினியர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா எப்படி இருப்பாங்க, எதை எதுலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது எதுலேயும் ஒரு இறங்க இறங்கின மனம், தாய் தாய் உள்ள படைச்சவங்களாக இருப்பாங்க, ஒரு அன்னதான பிறப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாப்பாட்டு பிரியராகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பல இது சொல் சொல்லிட்டு போகலாம். இப்போ க கடகராசினா ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் புஸ்தியாக தான் இருக்கக்கூடிய ஒரு த த தருணமாக இருப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த அதிபதி யாருங்க? சந்திரன் தான் அதிபதி. அப்போ அந்த சந்திரன் இப்போ எங்கே எங்கே இருக்கிறாரு? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதே அதே துலாம் ராசியில் இருக்கார். துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் மூணாம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? விருச்சிகத்துக்கு போக போகிறாரு, மூணாம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ மூ மூ விருச்சிக பா அந்த மூணா விசாகம் மூணாம் பாதம் யாரோட பாதங்க? குருவோட பாதம். ஆறு கூடவன் ஒம்பது கோடி பாதம் தான் நீங்கள் இப்போ உங்கள் ராசி தான் பயணிச்சுட்டு இருக்காரு. அந்த ராசி யார் யார் இல்லையோ அது நீங்கள் தான். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாதத்துக்கு ரெண்டில் ராசிக்கு மூணில் கன்னி கன்னி வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் ரெண்டில் போ ஒன்றில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அவர் கூட வந்து போ யார் யார் போகிறா? புதன் போகிறா, கேது பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? Right, okay. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் புதன் பகவான். அப்போ மூணு கூடிய கன்னி புதன் பார்த்தீங்கன்னா கன்னிலே வந்து பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்றிருக்காரு. அப்போ அவர் என்ன சாரா? அஸ்தம் அஸ்தம் ஒன்றாம் முதல்ல ப ப பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? சார் சார் அஸ்தம் மூணாம் முதல்ல பயணிச்சுட்டு இருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது பகவான் அதே இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம் ஒன்றில் பயணிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இந்த இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா கேதுவோட பிடியில தான் இருக்காங்க. ஓகேங்களா? கன்னி வீட்டில் கேதுவோட பிடியில தான் இந்த இரண்டு கிரகம் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பன்னெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பன்னெண்டு கூடையவனும் அதே அதே தான் பன்னெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். அப்போ வந்து அவர் எத்தனை கூடியவர் அது வரிசையாக பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு கோடி பதினொன்று சுக்கிர பகவானை பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ நாலு கோடி பதினொன்று கோடி யார் இந்த இடத்துக்கு இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாலு கோடி பதினொன்று கூடியவன் சுகாதிபதி அன்ட்டு பாதகாதிபதி அண்டு லாபாதிபதி சுக்கிர பகவான் தான். ஓகேங்களா? அப்போ சுகாதிபதி துலாம் சுக்கிரன், அப்போ லாபாதிபதி அண்டு பாதகாதிபதி ரிஷப சுக்கிரன். ஓகேங்களா? Right, okay. அப்போ சுகாதிபதி பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலகட்டங்களில் இந்த மாதங்களில் சுவாதி நாலாம் நாலாம் பாதத்தில் புஷ்கர மாதம் வாங்கி ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ இது நல்ல ஒரு அமைப்பு தான். ஓகேங்களா? Right, okay. அப்போ பதினொ பதினொன்று கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு நாலில் அந்த அமைப்பில் தான் ஆட்சி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அடுத்து அஞ்சு கோடி பத்து கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அஞ்சு கோடி யார்? விருச்சிக செவ்வாய். பத்து கோடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மேச செவ்வாய். அப்போ அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு ப பன்னெண்டில் ரிச அதான் மீனத்தில் பா இது மிதனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் இது பண்ணிருக்கார், பயணிக்கிறார். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா பத்து கூடையவன் மேசவா பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு பன்னெண்டில் மி மிதனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் ரெண்டாம் பாதம் செவ்வாய் பயணிக்கிறார். ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு கோடி பத்து கோடி செவ்வாய் தான். ஓகேங்களா? Right, okay. அதுக்கு அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா ஆறு கோடி ஒம்பது கூடையவன். அப்போ அந்த ஆறு கோடி ஒம்பது கோடி யார்? குரு பகவான். அப்போ அந்த ஆறு கோடி பார்த்தீங்கன்னாக்கா தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் பாதகமாக பாதகமான லாபமான அந்த ஸ்தானத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஞ்சு கோடி பத்து கோடி செவ்வாயோட சாதத்தில் மிருக மிருகசீர சாதத்தில் உட்காந்து பயணித்து உங்களுக்கு பலன் கொடுக்க போகிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒம்பது கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு மூணில் ராசிக்கு பதினொன்றில் அதே ரிஷப வீட்டில் செவ்வாய் செவ்வாய் மிரு மிருகசீர சாதத்தை பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு கோடி எட்டு கூடையவன். இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அண்டு களத்திரக்காரகன். ஓகேங்களா? அஷ்டமகாரகன். ஓகேங்களா? யார்? சனீஸ்வர பகவான். அப்போ களத்திரக்காரகன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு அந்த களத்திரக்காரகன் யார்? மகர சனி. தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு எட்டில் கும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா சதயம். ஓகேங்களா? அப்போ சதயம் சாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் சாரத்தில் அவரும் புஷ்கர மாதம் வாங்கி வக்கரமாகி ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? எட்டாம் அதிபதி வலுத்திருக்காருன்னு அர்த்தம். வக்கரமாக இருக்கார், ஆனால் கொஞ்சம் வ வலிமையாக தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு யாருக்கு இது எதுலிங்க? மீனத்தில். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா உத்திரட்டா அதாவது உத்திரட்டாதி ரெண்டாம் சாரத்தில் இருக்கார், பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து கே கேது பகவான் அஸ்த ஒன்றில் பயணிச்சிட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து இதுதாங்க வந்து பார்த்தீங்கன்னா இது பிரகாரம் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மிதன ரைட், சரி, ரைட், ஓகே. சின்ன ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வேறு ஒன்றும் இல்லைங்க. ரைட், ஓகேங்களா? சரி, பலனுக்கு போயிடலாங்களா? சரி சரி, சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அது ஓகே. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி யார் யாருங்க? சந்த சந்திரன் அதிபதி. சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் அங்கே எங்கே இருக்கா? அதே சந்திரன் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட தான் இருக்கார், நாலாம் இடத்துல தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு என்ன ஒரு பாயிண்ட் இப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது இப்போ லோன் வாங்கி வீடு கட்டுறவங்க, லோன் வாங்கி வண்டி வாங்குறவங்க அந்த கால மாதங்கள் அமையுமான்னு கேட்டால் அமையும். ஓகேங்களா? அப்போ வீடு வண்டி வாகனம் அமையுமானா அமையும். சிறப்பாக சொல்லிடலாம், அமையுமானா அமையும். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில் தான் கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில் போடுற எஃபோர்ட்டில் தான் கிடைக்குமானா கிடைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் அப்பு. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு தாயார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு நகை வாங்குறது. ஓகேங்களா? அப்போ நான் தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரோப்ளேன் கூப்பிட்டு போகிறது, ஒரு அதை ட்ரெயினில் கூப்பிட்டு போகிறது, இல்லை நீண்டதூரம் பயணம் போகிறது, வண்டி வாகனத்தை சொகுசாக கூப்பிட்டு போகிறது, கூப்பிட்டு வர்றது, இது தாயார் தாயார் கூட போவோம், தனி போட்ட போகிற நாமளும் போகக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த மாதங்கள் கிடைக்குமான்னு கேட்டாக்கா கிடைக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பெண்களால் ஒரு அதாவது இது ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்களால், பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண்களால் ஒரு பேர்கள் கெட்டுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, புதுசாக ஒரு ஒரு கனெக்ஷன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுறதுக்கு அதை மட்டும் நீங்கள் உஷாராக ஒரு சூதனமாக வந்துட்டிங்கன்னா போதும், ஒன்றும் பெருசாக தப்பு இல்லை. ஓகேங்களா? Right, okay. இதே வந்து பார்த்திங்கன்னா வீடு வண்டி வாகனம் இதை தொழிலாக பண்ணுறவங்களும் சரி, அது அது அதை பொருளாக, அதை வீடு வண்டி வாகனம் எப்படிங்க அதை தொழிலாக பண்ணுறவங்கன்னா எப்படிங்க அது வாங்கி விற்கிறவங்களா இருக்கட்டும், அது பொருளாக விற்கிறவங்களா இருக்கட்டும், ஓகேங்களா? அது தேவையான அனை அனைவருக்கும் அந்த மாதிரி தொழில் நல்லாயிருக்கும். அதே வண்டி வாகனம் வாங்கி விற்கிறவங்க, கை மாற்றி விட்றவங்க, இப்போ ஃபேர் பாஸ் கடை வச்சு நடத்துகிறவங்க, இது அனைவருக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா ஓரளவு நல்லா சிறப்பாக நல்லா அனுகூலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடு வண்டி வாகனம், தாயோட சுகபோகம், வீடு வாசல் வண்டி வாகனத்தை தேடி நீங்கள் இந்த ராசிக்கார் நீங்கள் தான் போவீங்களே தவிர அது உங்களை தேடி வராது. அது ஒன்று மைண்டில் வச்சுக்கிங்க. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சூச்சகமாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அது உங்களுக்கு வெற்றி பெறும். ஓகேங்களா? அசால்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா கிடைக்காது. ஓகேங்களா? அது மட்டும் பார்த்து உஷாராக சூதனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வருமானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பேச்சு செயல்திறன் மூலியமாக, உங்களுடைய ஆக்டிவ் மூலியமாக, உங்கள் முயற்சி மூலியமாக தான் வருமானத்தை பெறுவீங்க. குடும்பத்தெல்லாம் ரன் பண்ணுவீங்க. குடும்பத்தோட ஆளுங்களை பொருளாதார பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியும். எல்லாம் பார்த்தீங்கன்னா எஃபர்ட் போடாமல் முயற்சி பண்ணாமல் அந்த தான் பெருசாக முயற்சி ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த காலகட்டங்களில் இளைய சகோதர சகோதரிகளோட ஹெல்ப்பிங் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். நம்மளோட வயசில் சில சிறு சிறு வயசில் இருக்கிறவங்களாம் நம்மளுக்கு நல்ல உதவிகள் பண்ணுவாங்க, உதவிகள் பண்ணுவாங்க. ஒரு மாமனாரோட உதவி நல்லா அனுகிரகம் கிடைக்குமா கிடைக்கிறதுக்குண்டான பாயிண்ட் இருக்குது. நம்ம முட்டிக்குள்ள வெற்றி பெறுமானா வெற்றி பெறுது. ஓகேங்களா? அது கேதோட பிடிக்கல அந்த மூணாவது இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா குரு பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. நம்ம வந்து கையெழுத்து போடுறது, ஒரு ஜாமீன் போடுறது, ஒரு கடன் வாங்குறது, கொடுத்து வாங்குறது கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருந்துட்டோம்னா நம்மளுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் தூரத்து பயணம், ஆன்மீக பயணம் இதெல்லாம் கட்டாயம் நம்ம போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு ராகதி விநாயகரோட கும்பாபிஷேகம், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிவன் சிவன் கும்பாபிஷேகம், அதே மாதிரி பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம், இதெல்லாம் பார்த்து கண்டிப்பாக அது சித்திரை கோயில் கும்பாபிஷேகம், இந்த மாதிரி இந்த மாதங்களில் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். எந்த ஊரில் இருந்தாலும் சரி இந்த ஆலய இந்த மாதிரி அமைப்பு இப்படி போயிட்டு வந்துட்டிங்கனாவே இந்த மாதங்களும் உங்களுக்கு பூர்வ பூர்வ புண்ணியமும் உங்களுக்கு வந்து சிறப்பாக ஒரு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக. போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணுமோ தெரியல, பாவம் பண்ணணுமோ தெரியல, தப்பாக நடக்குது, புண்ணியம் பண்ண நல்லது நடக்குது சொல்கிறோம் பார்த்தீங்களா? இது நீ பாவமே பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி விசேஷம், இந்த மாதிரி கும்பாபிஷேகம், இந்த மாதிரி காரணத்துக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா உங்கள் நன்மையும் நடக்கும். ஓகேங்களா? சிறப்பான பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் வாய்ப்பு நல்லாவே இருக்குது, சிறப்பாக இருக்குது. அது மூலிமா நான் ஒரு லாபகரமாக இருக்குமா, லாபகரமாக இருக்கக்கூடிய பாயிண்ட் அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயிண்ட் அப்பு கொஞ்சம் தடைப்பட்டு தான் கிடைக்கும் போது தான் எடுத்தோடனே கிடைக்காது. நல்லா மைண்டில் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? Right, okay. இந்த மாதிரி காலகட்டத்தில் மூத்த சகோதர சகோதரி மூலியமாக நம்மளுக்கு ஒரு லாபங்கள் பெரும் பெற பெற முடியுமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக அளவில் கான்டாக்ட் கிடைக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள் மூலியமாக பார்த்தீங்கன்னாலும் அவன் அதே மாதிரி அதே காரணத்தை தான் பெருசாக ஒரு க காரத்தை வேலை செய்யணும்னு கேட்டாக்கா பெருசாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாயிண்ட் கொஞ்சம் கம்மி தான், நிதானமாக தான் இருக்கும். பெருசாக எடுத்துக்க உங்களுக்கு ஒரு நார்மல் நல்லா இருக்குது, அதை வச்சு நீங்கள் வண்டி ஓட்டிக்கலாம் அந்த மாதங்கள்ல. ஓகேங்களா? Right, okay. அது பூர்வீகத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை பார்த்து அனுசரித்து நிதானமாக இருந்துங்க. மாந்திரிக ஜோதிடம் அரசியல் தொடர்பில் இருக்கிற இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமான போக்கில் தான் நீங்கள் போயாகணும். குழந்தைங்க வச்சு தான் கொஞ்சம் க கவனத்தை செலுத்திக்கிங்க இந்த மாதங்களில். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மா இப்போ படிக்க வைக்கிறவங்க அவங்களும் ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. உள்ளூரில் நம்ம கைக்குள்ளே வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் விரை விரைங்களாகிறதுக்கு உண்டான பாயிண்ட் போகிறதுக்கு உண்டான பாயிண்ட் போகிறதுனால கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. இந்த காதல் விஷயம், இந்த காதல் விவகாரம் அந்த அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பா ஒரு பெருசாக கை கொடுக்குற ஒரு சூழல் இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பொ பொழுதுபோக்கு க கலை கலை கலைத்துறை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது நீண்ட தூரம் பயணிக்கிறவங்க வெ வெளியூர் வெளிநாடு பயணித்து பயணம் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். உள்ளூரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மத்தியமாக இருக்குது. ஓகேங்களா? அது ஊர் விட்டு ஊர் மாவட்டங்கள் நல்லா இருக்குது இந்த மாதிரி தொழிலில். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கொடுத்தல் வாங்குறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் எப்படி பார்த்தா ஆல் சர்வீஸ். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறோம், ஒரு ஒரு கந்துவட்டி பையனை வச்சுருக்கிறோம், ஒரு போலீஸ் புதுசாக நம்ம தொடர்பு ஒரு வேலைக்கு போய் சேர்றோம், ஆல்ரெடி டிப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம். ஓகேங்களா? இல்லைன்னா ஒரு மருத்துவ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம். இந்த மாதிரி இந்த அமைப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரத்தத்துவம் இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு லாபகரமாக இருக்கும். அந்த லாபகரமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா லேட்டாகி சின்ன சின்ன பிரச்சனையை கிடக்கு கொடுத்து தான் அந்த லாபகரத்தை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப் வைக்கலான் இருக்கிறேன், ஒரு போலீஸை சேரலான் இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபைனான்ஸ் வச்சு நடத்தலான் இருக்கிறேன், ஒரு ஆட்களை போட்டு வேலை வாங்கலான், இந்த மாதிரி ஒன்று செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கொடுத்து உங்களுக்கு அது ஒரு லாபத்தை கொடுக்கும். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் கொடுத்து அந்த எண்ணங்கள் நிறைவேற்றி கொடுக்கும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? ரெண்டும் ஒரே பாயிண்ட் தான், சின்ன ஒரு மாற்றம் தான். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பயணிக்கும் நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு திருமண காலங்கள் அந்த கா இந்த மாதிரி காலங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக செய்து சூதானமாக இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கலத்திரக்காரங்க பா கலத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்க தாய் வீட்டு மேலே ரொம்ப அதிக பற்று செலுத்துவாங்க. அந்த காலங்களில் ரொம்ப பற்று செலுத்துவாங்க. அதே மாதிரி அவங்க மேலே ஒரு இன்சூரன்ஸு ஆயுள் காப்பீடு தான் போட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல நல்ல ஒரு விஷயந்தான். ஓகேங்களா? பெருசாக ஒரு பாதிப்புலாம் வராதுங்க, நல்ல ஒரு விஷயமா தான் இருக்கும், ஒரு ஒரு குடுப்பனையாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலை ஒரு சு ஒரு சுற்றி சுற்றி ஒரு நன்மையை கொடுக்குங்க. ஓகேங்களா? ஒரு நன்மை கொடுக்கும். ஒரு ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் ஆயில் ஆயில் பலம் இதெல்லாம் எப்படி இருக்குது இந்த மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் மத்தியமான நிலையில் இருக்குது, ஒரு கரெக்டான நிலையில் இருக்குது. எதனா உடம்பு எதுவும் டக்குன்னு ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க இந்த மாதங்களில். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு அந்த ஆன்மீக பயணம், டூரிஸ்ட், ஒரு ஆன்மீக தொழிலாக பண்ணுறவங்க, ஒரு மூலிகை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட தொழில், பூஜை பூஜை பொருள் இந்த மாதிரி சாமி சம்மந்தப்பட்ட பொருள், வேட்டி ஒரு சிலை செஞ்சு விற்கிறவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பில் அந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் கொடுக்கணும்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணாங்கன்னா நல்லா அதீதி பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. ஓகேங்களா? பிரம்மாண்ட லாபத்தை பார்ப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு போட்டி போகாமல் நல்லவன் யார் கெட்டவன் யார் எல்லாமே அந்த இந்த விஷயத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் தொழில் சாவன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெளியூரில் பண்ணுற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சூப்பராக அருமையாக இருக்கும். உள்ளூரில் தொழில் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா சிறு சிறு அலைச்சல் கொடுக்கும், ஆனால் நல்லாயிருக்கும்.
ஓகேங்களா? ஒரு சிறப்பாக அது ஒரு பாணியில் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையை, அதாவது தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு இருக்கும். ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கிறவங்க, தர்மகத்தை காரியகர்த்தா தர்ம காரியங்களுக்கு அனுபவம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் அவங்க எண்ணங்கள் ஈடேறி நல்லா லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதங்கள் அமையுமான்னு கேட்டாக்கா அமையுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் உங்களுடைய கடகராசி நேயர்களுக்கு உண்டான ஓகேங்களா? அது வந்து கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் போன சேனல் சொல்லியிருப்பேன். அதாவது எதை இதெல்லாம் சொல்லுவோன்னு பார்த்தேன். அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணுறது, குச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் ஈசான்ய மூலையில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சனீஸ்வரர் கும்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? இரவு நேரத்தில் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா கோயிலை பூட்டிடுவாங்க எட்டு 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 மணிக்கெலாம், அதாவது எட்டு டு ஒம்பது. அதாவது பார்த்தீங்கன்னா வெளியே நின்று கூட நீங்கள் வந்து கற்பூரத்தை கூட கும்பிட்டு வரலாம், எள்ளு தீபம் கூட போட்டு வரலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டு வர கடகராசிகள் இன்னும் மேலும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நம்ம இதை உங்களுக்கு வந்து வந்து பதிவெல்லாம் பிடிச்சிருக்கு நம்ம மனதார நம்பி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.